நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் கோம்பிரீனா குளோபோசா பேச்சுலர்ஸ் பட்டன் சொல்லுவாங்க, வாடாமல்லி செடியை பற்றி பார்க்க போகிறோம். இதோட வடமொழி பேர் குலே மக்மல்னு சொல்லுவாங்க. நீங்கள் வாடாமல்லி செடி எங்கே வேணாலும் பார்க்கலாம். வீட்டில் ஷோ பிளான்ட்டாக வச்சுருப்பாங்க. தோட்டங்களில் அதிகமாக விவசாயம் பண்ணுவாங்க. பூ மாலைகளில் கட்டுறதுக்கு அதிகமாக வாடாமல்லி உபயோகப்படுத்துவாங்க. இது ரொம்ப அழகான செடி, ஒரு நல்ல ஷோ பிளான்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இதோட செடி, இலை, முழு சமூலமும் மருத்துவ குணங்கள் நிறைய நிறைஞ்சது. அதை பற்றி ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நண்பர்களே, இந்த வாடாமல்லி பூவோட இலை, பூ, தண்டு, வேர் அனைத்தையும் சேர்த்த சமூலத்தை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் நீர் விட்டு நன்றாக காய்ச்சி கொஞ்சம் இனிப்பு சேர்த்து காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை குடிச்சிட்டு வரனால சாதாரண காய்ச்சல் சரியாகும், இருமல், சளி சரியாகும், கிட்னி சம்பந்தப்பட்ட, சிறுநீரக சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடியது இந்த தேநீர்.
நண்பர்களே.
வாடாமல்லி பூ, பேச்சுலர்ஸ் பட்டன் சொல்லுவாங்க. வாடாமல்லி பூ பார்க்குறதுக்கு ஒரு ஆர்டிஃபிஷியல் பூ மாதிரி இருக்கும், காகித பூ மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த வாடாமல்லி பூக்களை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி லேசாக அரைச்சி அதோட கொஞ்சம் தயிர் இல்லாட்டினா பால் கலந்து ஒரு பேஸ்ட் மாதிரி செஞ்சுக்கிட்டு அதை ஃபேஸ் பேக்காக போட்டுட்டு வரனால முக சுருக்கங்கள்லாம் போகும், முகப்பொலிவு அது அடையும். அது மட்டும் இல்லாமல் சூரிய ஒளியினால் ஏற்படுற கருந்திட்டுகள்லாம் சரியாகும், கரும்புள்ளிகள்லாம் சரி பண்ணக்கூடியது இந்த வாடாமல்லி பசையோடு சேர்ந்த தயிர் அல்லது பால். நண்பர்களே, வாடாமல்லி பூ ஒரு 5லிருந்து 10 பூக்கள் எடுத்துக்கிட்டு அதோட ஒரு கால் கரண்டி சுக்கு பொடி சேர்த்து ஒரு 5லிருந்து 10 மிளகு இடித்து போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி காய்ச்சி வடிகட்டி அதை காலையில் சாயந்தரம் குடிச்சிட்டு வரனால சளி இருமலை சரி பண்ணக்கூடியது. இதே தீநீரோட தேன் கலந்து இளஞ்சூட்டோட அவ்வப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்கனால ஆஸ்துமானால் ஏற்படுற மூச்சு முட்டல் சரியாகும்.
நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வாடாமல்லி செடி. இந்த வாடாமல்லி செடியிலோட பூ, இலை, தண்டு, வேர் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் இனிப்பு சேர்த்து நல்லா காய்ச்சி வடிகட்டி அதோட பால் சேர்த்து காலையில் ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை குடிச்சிட்டு வரனால மன அழுத்தத்தை சரி பண்ணக்கூடிய, அது மென்டல் ஸ்ட்ரெஸ் இதில் குறையும். அது மட்டும் இல்லாமல் மூட்டு வலி, உடல் வலியை சரி பண்ணக்கூடியது, இரத்த குழாய்களில் ஏற்படுற அடைப்புகளை நீக்கக்கூடியது, சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வராமல் தடுக்கக்கூடியது. இந்த தீநீரை குடிச்சிட்டு வரனால சிறுநீரக கற்கள் வராமல் தடுக்கக்கூடியது. சிறுநீரக கற்கள் இருந்தால் அது கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி வெளியேறிடும். இந்த தீநீரை குடிச்சிட்டு வரனால உடம்புல தேங்கி உள்ள கழிவுகளை வெளியேற்றக்கூடியது. இந்த தீநீரை இரவு நேரங்களில் குடிக்கிறனால தூக்கம் நல்லா வரும், தூக்கத்தை தூண்டக்கூடியது. நண்பர்களே, வாடாமல்லியோட இலைகளை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதை மைய அரைச்சி அதோட கொஞ்சம் மஞ்சள் சேர்த்து சிறு தீயில லேசாக சூடு பண்ணி அதை உடம்புல எங்கே கட்டிகள் ஏற்படுற இடங்கள்லாம் அந்த கட்டிக்கு மேலே ஒரு மேல் பற்றா போட்டு வரனால அந்த கட்டிகள் வேகமாக பழுத்து உடையும். நண்பர்களே, சிறு குழந்தைகளுக்கு வயிற்று வலி அடிக்கடி ஏற்படும். அப்படிப்பட்ட நேரங்களில் ஒரு 5 வாடாமல்லி பூக்கள் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் தண்ணி ஊற்றி காய்ச்சி கொஞ்சம் அதோட கொஞ்சம் இனிப்பு சேர்த்து ஓரிரு வேளை கொடுத்துட்டு வரனால வயிற்று வலி.
சரியாகும்.
நண்பர்களே, ஒரு 2 வாடாமல்லி பூக்கள் எடுத்து அதோட ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி அதை காய்ச்சி வடிகட்டி ஆறின பிறகு அந்த தண்ணினால் கண்களை கழுவிட்டு வரனால கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாம் சரியாகும், கண் சிவப்பு சரியாகும், கண் வலி சரியாகும். நண்பர்களே, 5லிருந்து 10 வாடாமல்லி பூக்கள் எடுத்து அதை நல்லா அரைச்சி அதோட ஒரு 5லிருந்து 10 மிளகு தூளாக்கி சேர்த்து நீர் விட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடியது. இது ஆஸ்துமாவை சரி பண்ணக்கூடியது, ஆஸ்துமானால் ஏற்படுற மூச்சு முட்டுதலை இது சரி பண்ணக்கூடியது, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் சரியாகுறதுனால சளி இருமலை சரி பண்ணக்கூடியது, ரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடியது, உடலில் தேங்கியுள்ள கிருமிகளை வெளியேற்றக்கூடியது.
நண்பர்களே, வாடாமல்லி பூவை கொஞ்சம் எடுத்து அதை மைய அரைச்சி அதோட தேங்காய் எண்ணெய் சேர்த்து சிறு சிறு தீயில காய்ச்சி வடிகட்டி வச்சுக்கிட்டு அதை உடல் முழுசும் தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனாலையும், முகங்களில் தேய்ச்சி கொஞ்சம் நேரம் கழித்து முகத்தை கழுவிட்டு வரனாலையும் முக சுருக்கங்கள்லாம் சரி பண்ணக்கூடியது. இது முகப்பொலிவு கொடுக்கக்கூடியது. இது ஒரு ஆன்டி ஏஜிங். நண்பர்களே, வாடாமல்லி பூக்கள் அதோட இலைகளை ரெண்டையும் சம அளவு எடுத்து அரைச்சி அதோட விளக்கெண்ணெய் கேஸ்டர் ஆயில் கொஞ்சம் சேர்த்து சிறு தீயில காய்ச்சி கடைசியாக கொஞ்சம் மஞ்சள் சேர்த்து வடிகட்டி வச்சுக்கிட்டு அந்த எண்ணெயை சேற்று புண்களில் போடுறதுனால சேற்று புண் சரியாகும், நகைச்சுத்தியில் போடுறதுனால நகைச்சுத்தியில் சரியாகும். உடலில் தோல் நோய்களான எரிச்சல், நமைச்சல் உள்ள இடங்களில் அதை போட்டுட்டு வர்றதுனாலையும் சரியாகும். பெண்களுக்கு பிறப்புறுப்புகளில் ஏற்படுற தொற்றுகளுக்கு இது போட்டுட்டு வரனால அந்த தொற்றுகள் சரியாகும்.